Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் JSR real estate, GN mills, Coimbatore. வணக்கம். கோவை பெரியநாயக்கன்பாளையம் அடுத்துள்ள கோவை கூடலூர் நகராட்சியில் 15வது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் பொன் மாடசாமி கடந்த 11 ஆண்டுகளாக rajkumar pattasu ulakam என்று வைத்து தீபாவளிக்கு பட்டாசுகளை விற்பனை செய்து வருகிறார். தொடர்ந்து 12வது ஆண்டாக இந்த வருடமும் பட்டாசு கடை வைத்திருந்தார். அதில் பொதுமக்களுக்காக 80% தள்ளுபடியுடன் பட்டாசுகளை விற்பனை செய்தார். மேலும் இந்த கடையில் ரூபாய் 2000த்திற்கு மேல் பட்டாசுகளை வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு சிறப்பு குலுக்கல் முறையில் தங்க பொற்காசு, டீலக்ஸ் சைக்கிள், வெள்ளி பொற்காசு, அழகிய பட்டுப் புடவைகளையும் வழங்குவதாக அறிவித்திருந்தார். மேலும் இந்த பரிசுகளை திமுக கூடலூர் நகர செயலாளர் மற்றும் கூடலூர் நகராட்சி தலைவர் அ. arivarasu வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் பொதுமக்கள் முன்னிலையில் தலைவர் arivarasu குழுக்களில் வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுத்தார். தொடர்ந்து வெற்றி பெற்றவர்கள் போன் செய்து அழைத்து கௌரவிக்கப்பட்டனர். அதன் பின்னர் திருமலை நாயக்கன்பாளையத்தைச் சேர்ந்த 5வது வார்டு கவுன்சிலர் சித்ரா கௌசிகனுக்கு முதல் பரிசாக தங்க பொற்காசும், காந்தி நகரைச் சேர்ந்த ரிதீஷ் திருமூர்த்திக்கு இரண்டாவது பரிசாக டீலக்ஸ் சைக்கிளும், கூடலூர் கவுண்டம்பாளையத்தைச் சேர்ந்த அங்காளீஸ்வரிக்கு மூன்றாவது பரிசாக வெள்ளி பொற்காசும், பெரியநாயக்கன்பாளையத்தைச் சேர்ந்த ஜெயா நாகராஜுக்கு நான்காவது பரிசாக பட்டுப்புடவையும், ராஜ் நாராயண் கார்டனைச் சேர்ந்த சபரீஷனுக்கு ஐந்தாவது பரிசாக பட்டுப்புடவையும் வழங்கி சிறப்பித்தார். இந்த பரிசளிப்பு விழாவில் ராஜ்குமார், நகர்மன்ற உறுப்பினர் துரை செந்தில்குமார், வேலுச்சாமி, பொன்னுசாமி, நாகராஜ், தீபக், சுப்பம்மாள், மீனாட்சி, புஷ்பலதா, சுமதி, சுரேஷ், சண்முகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர். நன்றி.